ஹெல்த் இன்ஸ்பெக்டராக ஆசையா? ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது பணியிடங்கள். தமிழக அரசு சூப்பர் அறிவிப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. தமிழக அரசின் மருத்துவத்துறை முக்கியமான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் எனப்படும் சுகாதார ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. தேர்வு செய்யப்படும் தேர்வர்களுக்கு மாதம் எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். இது குறித்த விவரங்களை இங்கே காணலாம். தமிழக மருத்துவத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை மருத்துவ பணியாளர் தேர்வு ஆணையம் நிரப்பி வருகிறது. அந்த வகையில் தற்போது மருத்துவத்துறையின் கீழ் செயல்படும் சுகாதார ஆய்வாளர் பதவிக்கு விண்ணப்பங்கள் பெறப்பட தொடங்கியுள்ளது. இதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், கல்வித் தகுதி என்ன என்பது பற்றிய விவரங்களை பார்க்கலாம். பணியிடங்கள் விவரம். சுகாதார ஆய்வாளர் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள். கல்வித் தகுதி. இந்த பதவிக்கான கல்வித் தகுதியை பார்த்தால் விண்ணப்பதாரர்கள் பனிரெண்டாம் வகுப்பில் உயிரியல், தாவரவியல், விலங்கியல் ஆகிய பாடப்பிரிவுகளில் ஒன்றை எடுத்து படித்திருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக கட்டாயம் படித்திருக்க வேண்டும். இரண்டு ஆண்டுகள் கொண்ட சுகாதார பணியாளர் படிப்பு முடித்திருக்க வேண்டும். அல்லது பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குநரால் வழங்கப்பட்ட இன்ஸ்பெக்டர் சுகாதார ஆய்வாளர் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். கல்வி தகுதி பற்றிய முழு விவரங்களை தேர்வு அறிவிப்பில் தேர்வர்கள் உறுதி செய்து கொள்ளவும். சம்பளம். சுகாதார ஆய்வாளர் பணிக்கு தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு பே ஸ்கேல் எட்டு படி சம்பளம் வழங்கப்படும். அதாவது மாதம் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரை சம்பளம் வழங்கப்படும். வயது வரம்பு. குறைந்தபட்சம் பதினெட்டு வயது பூர்த்தியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது உச்ச வரம்பில்லை, அதாவது அறுபது வயது வரை விண்ணப்பிக்கலாம். தேர்வு முறை. எழுத்து தேர்வு மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு கணினி வழியில் நடைபெறும். மொத்தம் மூன்று மணி நேரம் தேர்வு நடைபெறும். தமிழ் தகுதி தேர்வும் உண்டு. தேர்வு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். தமிழ் தகுதி தேர்வு ஐம்பது மதிப்பெண்களுக்கு நடைபெறும். காலம் ஒரு மணி நேரம். கணினி வாயிலான கோள்குறி வகை தேர்வு இரண்டு மணி நேரத்திற்கு நடைபெறும். விண்ணப்பிக்க தொடங்கிய தேதி இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். தேர்வு அறிவிப்பை முழுமையாக படித்து உறுதி செய்த பிறகு விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள்.